வில்லங்கமான அரசியல்வாதி யார் என்று கேட்டால் உலகத்திலே உடனடியாக நம் மனதிற்குள் டப்பென்று வரக்கூடியது டிரம்ப் அவர்களுடைய முகம்தான் வந்து நிற்கும். டிரம்ப் அவர்கள் அப்படி என்ன வில்லங்கமான ஒரு தலைவரா என்ற கேள்வி மனதிற்குள் எழும்பலாம். டிரம்ப் அவர் இரவு தூங்கப் போகின்ற பொழுது ஒரு நல்ல முகத்தோடு, நாம் நாளை காலை விழிக்கின்ற பொழுது மக்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் அவர் தூங்கச் செல்வார். ஆனால் காலை விழிக்கின்ற பொழுது, ஐயோ இவர்கள் மீது நாம் ஒரு தாக்குதலை நடத்த வேண்டுமே, இவர்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்த வேண்டுமே என்று திடீர் திடீரென்று ஒரு திடீர் அறிவிப்புகளை வெளியிடுவார். அந்த அறிவிப்புகள் ஒட்டுமொத்தமான உலகத்தையே ஒரு கதிகலங்க வைத்துவிடும். தற்பொழுது கூட அமெரிக்காவில் வேலை நிமித்தமாக வழங்கப்படுகின்ற விசாவை மையப்படுத்தி அதற்கு கொடுத்து கொண்டிருந்த கட்டணத்தை பன்மடங்கு உயர்த்தி டிரம்ப் அவர்கள் அதிரடி காட்டியிருக்கக்கூடிய விடயம் இன்று வரை பேசுபடு பொருளாக இருக்கின்றது. இன்னும் ஒரு சிலர் ஒருபடி மேலே போய் டிரம்ப் அவர்கள் ஒட்டுமொத்தமான இந்தியர்களையும் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தி வருகின்றன. அதுபோல அமெரிக்காவை உருவாக்கும், அதுவும் உலகத்திலே முதன்மையான நாடாக உருவாக்குவோம் என்கின்ற கருத்துக்களை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு நிறவெறி அரசியலை கட்டி அமைக்க தொடங்கி இருக்கிறார் டிரம்ப் என்கின்ற விமர்சனங்களும் வைக்கப்படுகின்றது. தற்பொழுது அதற்கு ஒரு கதையை சொல்கின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒருவரை வெட்டி அவருடைய தலையை எடுத்து நிறவெறி காரணமாக பந்தாடி இருக்கக்கூடிய நிகழ்வு ஒன்று மெக்சிகோ பகுதியில் நடந்தது என்கின்ற ஒரு செய்தி வருகின்றன. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமான மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பங்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் டிரம்ப் அவர்களுடைய செயல்பாடு இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. ஆனால் அமெரிக்கரை பொறுத்த மட்டில் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து வேறு விதமாக இருக்கிறது. அமெரிக்கா பொருளாதார விடயத்தில் பெரும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. இந்த வீழ்ச்சி இன்னும் ஒரு வருடத்திற்குள் பெரும் பாதாளத்திற்குள் அமெரிக்காவை கொண்டுவிடும். எனவே அமெரிக்காவை மீட்டெடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டுமென்றால் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதுபோன்ற நடவடிக்கைகளை எடுத்துதான் தீர வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து அவர்களால் எடுத்து வைக்கப்படுகின்றது. இது எந்த அளவிற்கு உண்மையான செய்தி அல்லது உண்மையே அதுதானா என்கின்ற விடயத்தில் பல கேள்விகள் இருக்கின்றன. இந்த சூழலில்தான் டிரம்ப் அவர்கள் ஐநா மன்றத்தில் ஆற்றியிருக்கக்கூடிய உரை. ஐநா மன்றத்தில் டிரம்ப் அவர்கள் ஆற்றியிருக்கக்கூடிய உரையில் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றார். பலரை அவர் திட்டி தீர்த்திருக்கின்றார். பலரை அவர் விமர்சனம் செய்திருக்கின்றார். டிரம்ப் அவர்கள் அப்படி என்ன பேசினார் என்கின்ற கேள்வியை நாம் எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. டிரம்ப் அவர்கள் பேசுவதற்காக ஐநா மன்றம் அவருக்கு ஒதுக்கிய நேரம் 15 நிமிடம்.
ஆனால் டிரம்ப் அவர்கள் ஒரு மணி நேரம் எடுத்து தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். இந்த ஒரு மணி நேரமும் பெரும்பாலானவர்களை திட்டித் தீர்க்கக்கூடிய ஒரு விடயத்தை தான் எடுத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக ஐநா மன்றத்தை கழுவி ஊற்றியிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஐநா மன்றத்தின் செயல்பாடுகளை விமர்சித்திருக்கிறார். ஐநா மன்றம் ஒரு செயலற்ற தன்மையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, ஒரு குப்பையான ஒரு மன்றமாக இது இருக்கிறது என்று அவர் எடுத்து வைத்திருக்கிறார். எதற்காக ஐநா மன்றத்தின் மீது டிரம்ப் அவர்களுக்கு இவ்வளவு கோபம் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. டிரம்ப் அவர்களை பொறுத்த மட்டில் அவர் ரியல் எஸ்டேட், அதாவது கட்டிடக்கலைகளை செய்யக்கூடிய அந்த ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்தார். ரியல் எஸ்டேட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதை ரியல் எஸ்டேட்டின் சார்பாக டிரம்ப் அவர்கள் ஐநா மன்றத்தின் கட்டடம் கட்டுவதற்கான ஒரு நிகழ்வு அரங்கேறிய பொழுது தன்னுடைய நிறுவனத்திற்கு அதை கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஆனால் ஐநா மன்றம் அவருக்கு கொடுக்கவில்லை. எனவே டிரம்ப் அவர்களுக்கு ஐநா மன்றத்தின் மீது கடுமையான கோபம் அப்பொழுதிலிருந்தே உண்டு. நீங்கள் கட்டியெடுக்கக்கூடிய கட்டடம் பல ஊழல்களை மையப்படுத்திய கட்டடம் என்கின்ற விமர்சனத்தையும் டிரம்ப் அவர்கள் தன்னுடைய பேச்சில் எடுத்து வைத்திருக்கின்றார். அதுபோலத்தான் ரஷ்யாவை மையப்படுத்தி அவர் பேசியிருக்கக்கூடிய கருத்துகள். ரஷ்யாவிடமிருந்து கச்சா பொருட்களை வாங்கக்கூடாது என்று நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். ஆனால் பல நாடுகள் எங்களை பின்தள்ளிவிட்டு அதை வாங்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். இது அவர்களுக்கு பெரிய சிக்கலை உருவாக்கும் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அதுபோல இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடைபெற்ற யுத்தம், இந்த யுத்தத்தை மையப்படுத்திய கருத்துகளையும் பதிவிட்டிருக்கின்றார். இந்த உலகத்தில் பல நாடுகள் போர்க்களத்திற்குள் வந்து நின்ற பொழுது அந்த போர்களை தடுக்கக்கூடிய ஒருவனாக நான் நின்றிருக்கின்றேன். சமாதானமாக இந்த உலகம் செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக பயணிக்கக்கூடிய தலைவர்களில் முதன்மையானவனாக நான் இருக்கிறேன். அப்படித்தான் இரு நாடுகளுக்கிடையே போர் நடைபெறுவதற்கான ஒரு சூழல் அமைந்து போர் ஆரம்பித்த பின்பு அவர்கள் மீது வர்த்தக ரீதியான ஒரு தாக்குதலை நான் கொண்டு வருவேன் என்று அறிவித்து அவர்களை பணிந்து அவர்கள் சமாதானமாக செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை எடுத்தேன் என்று பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே நடந்த போரை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டார். டிரம்ப் அவர்கள் பேசிய பெரும்பாலான கருத்துகளில் மிக மிக அதிகமாக விமர்சிக்கப்பட்ட இடம் ஐநா மன்றம்தான் என்பது நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. 15 நிமிடம் ஒதுக்கப்பட்ட அந்த பேசுவதற்கான நேரத்தை ஒரு மணி நேரமாக மாற்றிய டிரம்ப் அவர்கள் அதில் மக்கள் சார்ந்த களங்களை மையப்படுத்திய கருத்துகளுக்கு முதன்மை கொடுத்தாரா என்றால் இல்லை. அதுபோல அமெரிக்காவை முதன்மைப்படுத்துவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இந்த விசா போன்ற விடயங்களில் அதிரடி காட்டக்கூடிய களங்களும் வரி விதிப்பு அந்த வரி விதிப்பு விவரங்களில் கூட அதுபோன்ற ஒரு நிகழ்வுகளை எடுப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிப்பதும் இவைகள் ஒட்டுமொத்தமான ஒரு அமெரிக்காவின் வளர்ச்சிக்கான களம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல அமெரிக்காவை மிஞ்சி உலகத்தில் எந்த நாடும் இல்லை என்று தம்பட்டம் அடித்திருக்கின்றார். ஆனால் அந்த அரசியலை உன்னிப்பாக கவனித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அரசியல் விமர்சகர்கள், அரசியலை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அமெரிக்காவின் நிதி நிலைமை எந்த கோணத்தில் பயணிக்கிறது என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்கிறார்கள். அவர்கள் இன்று அமெரிக்கா மார்பு தட்டி கொண்டு நிற்கிறது என்றால் அமெரிக்கா அதன் பின்னால் பெரும் சோகத்தை வைத்துக்கொண்டு அந்த சோகத்தை வெளிக்காட்டாமல் தாங்கள் வெற்றி வீரர்களாக இருக்கிறோம் என்பதை காட்ட முயற்சிக்கிறது. பெரும் வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய களத்தை நோக்கி அமெரிக்காவின் பொருளாதாரம் சென்று கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில்தான் அவர்கள் வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு உள்நாட்டில் வேலையில்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற களத்தை எடுப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு களம் அமைத்திருக்கக்கூடிய சூழலும் அதனை மையப்படுத்தியது என்று எடுத்து வைக்கிறார்கள். டிரம்ப் விசித்திரமான மனிதர் என்பதை விட அமெரிக்கா இப்பொழுது விசித்திரமான களத்தில் இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.